பாமகவா?
வணக்கம்மா.
எம்மா தாயா அன்புமணி, அந்த அன்புமணியா?
ஒண்ணும் இல்லம்மா. ஆமா ஆமா.
எப்பாடியோ எனக்கு இப்ப சாமி வந்துரும் பொழுது. நான் தெரியாது, பக்தியாலதான் இவங்களுக்கு பதவி புகழும் எல்லாம் கிடைச்சிருக்குது. பக்தி இருக்கணும், பணிவு இருக்கணும், பயம் இருக்கணும், பணிவு இருக்கணும், துணிவும் இருக்கணுங்க. அதனால நல்ல ஒரு உயர்ந்த பெருந்தகையாளர்
சஞ்சுத்ரா.
சஞ்சுத்ரா அவர்கள் இங்கே வருகை தந்து இங்கே அடியார்களுக்காக 5001 ரூபாய் என்பளிப்பாக வாரி வழங்கியிருக்கிறார்கள். எடுங்க செல்ஃபி, அவங்க நேரம் ஆகுது.
எல்லாம் எங்க அம்மா சௌமியா பண்ணதுதான், நான் ஒண்ணும் கிடையாது.
சௌமியா இருக்கா? அவங்களுடைய தாய் சௌமியா அவர்கள். உங்க நைனா பேரு அன்புமணி.
அன்புமணி.
உனக்கு எப்படி தெரியும் இப்ப திவாகர? பாமகவா?
வணக்கம்மா.
எம்மா தாயா அன்புமணி, அந்த அன்புமணியா?
ஒண்ணும் இல்லம்மா. ஆமா ஆமா.
எப்பாடியோ எனக்கு இப்ப சாமி வந்துரும் பொழுது. நான் எங்கேயோ ஒரு மூலையில ஏறி வேலை செய்யற அன்புமணி நினைச்சுக்கிறேன் வாட்டி.
சந்தோஷம் சந்தோஷம்.
ஏமா கை தட்டுங்கம்மா எல்லாரும்.
ஏம்மா
ஆனா இருங்க இருங்க இருங்க, கூடாதுங்க அவங்கள. இருங்க ஒரு நிமிஷம், ஒரு செகண்ட் இருங்க. ஏங்க நான் என்னங்க பண்ணுவேன்? பாமக நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சி தலைவரும் உயர்ந்த உலகமெல்லாம் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கும். எப்படியோ நான் யாரோ நினைச்சுக்கினேன். தெய்வமே, நீங்களும் சாதாரணமா உங்க அப்பா எவ்வளவு பெரிய ஆளுங்க, உலகமே கொடிகட்டி வள்ளலாருக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் தெய்வம் மாவீரன்.
ஏம்மா?
எங்க ஒரு 50,000 பேர் இருக்கிறாங்க எங்க சர்க்கிள்ல, எங்க குரூப்ல எல்லாருமே அவருக்கு தாங்க எங்களுடைய ஓட்டு. பாட்டாளிக்கு நாட்டுல பஞ்சமே இல்ல. எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சி தலைவருமான தத்துவத்தின் தலைமகனான இந்த உலகத்திற்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ராமதாஸ் ஐயா என்னைக்கும் என்று இளைஞர், அவர் என்றும் 16 மாபெரும் மருத்துவர் ஐயா அவர்கள். தயவு சொல்லி மன்னிச்சுங்க, நாங்க உங்களை தெரியாம யாரோ ஒரு புள்ள வந்து அன்புமணி ஐயா அவர்களுடைய மகள், நம்முடைய ராமதாஸ் ஐயாவுடைய பேத்தி, நல்ல உயர்ந்த உள்ளம் படைத்த அவங்க தாய் தான் கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க.
இல்லம்மா, இதுல என்னம்மா இருக்கு? நானும் இந்த ஊர் பொண்ணுதாம்மா. ஏம்மா
உங்க தாயுடைய பாதத்தை வணக்கிறேன், உங்க அப்பாவுடைய பாதத்தை வணக்கிறேன். அவங்களையெல்லாம் நான் எந்த ஜென்மத்துல பார்க்க முடியும், கிட்ட நெருங்க முடியுமா இவங்களாம்? அப்படிப்பட்ட அன்பு தெய்வம் வருகை தந்து அடியனுக்கு அன்பளிப்பு கொடுத்தது. உன் ஆசீர்வாதம் எனக்கு பண்ணு.
ஏம்மா நீங்க வேற, ஏம்மா நீ?
இல்லம்மா, உண்மையாவே நீங்களாம் ஒரு பெரிய இடத்து குழந்தைங்களாக இருந்தாலும் எவ்வளவு பணிவா இருக்கிறீங்க. என்ன தவம் செய்திருக்கிறோங்க. ஒரு ஒரு மனிதன் வாழ்கிறான் என்றால் ஒரு சில ஒரு ஒரு 4 வீட்டுக்கு தெரிகிற மாதிரி வாழணும், இல்ல 4 மாவட்டத்துக்கு தெரிகிற மாதிரி வாழணும், 4 கிராமத்துக்கு, உலகத்துக்கெல்லாம் தெரியும் எங்கள் ஐயாவுடைய புகழ். ராமதாஸ் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாபெரும் மேதை, மாபெரும் பேச்சாளர், இன்றைக்கும் வணங்கா முடியவர். துரியோதனம் மட்டும் வணங்கா முடியும்னா வேற மாதிரி நினைச்சு போறீங்க.
அவர் ஒரு சிறந்த ஒரு படைப்பாளி, ஒரு போராளி. அப்படிப்பட்ட நம்முடைய ராமதாஸ் ஐயா அவர்களுக்கும் அன்புமணி அவருடைய மகனார் அன்புமணி அவர் எல்லாரிடத்திலையும் அன்பு செலுத்துறதுனாலதான் மணிக்கு இடம் கொடுக்க மாட்டார், அன்புக்கு மட்டும்தான் இடம். கைத்தட்டுங்க எல்லாரும். அப்படிப்பட்ட அன்பு, அது அவர் பேரை சொன்னாலே வரும் நமக்கு எல்லாம் தெம்பு. அவரை நம்பி நாமெல்லாம் ஓட்டு போட்டா இந்த நாடே வல்லரசு நாடாக மாறும், மாற்றி காண்பிப்பார். வருங்காலத்தினுடைய வன்னியகுல சிகாமணி மாபெரும் சத்திரிய வீரர். ஜாதியெல்லாம் பார்க்க மாட்டாருங்க. ஆனா அவரு எல்லாரும் சமத்துவமாக வாழ வேண்டும். யாரா இருந்தாலும் வீறிட்டு பேசக்கூடிய ஒரு உயர்ந்த உள்ளம் படைத்து எங்கள் கூட நாயகன் தலைவன் வாழ்க அன்புமணி ஐயா, அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்கள் வாழ்க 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 வாழ்க, நூறாண்டு வாழ்க, நூறாண்டு வாழ்க.
ரொம்ப நன்றி. எனக்கு ரொம்ப நன்றி.
நீ நல்லா தீர்க்காயுசா இருக்கணும். இப்படி ஒரு போட்டோ இடம்பா. ஏம்பா என்னப்பா அது கூட செல்லுலாம் வச்சிருங்க, இதெல்லாம் எனக்கு எப்பனா கிடைக்குமாப்பா? அந்த ஐயோ நீ அன்புமணி அவங்க மகளா நீ என்ன பண்ண, என் உள்ளமெல்லாம் துடிக்குது. நான் யாரோ ஒரு புள்ள நினைச்சிட்டேன் ஒண்ணு.
எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆ ஆ நான் போயிட்டு வரேன், நான் போயிட்டு வரேன்.
ரொம்ப நன்றி தாயே, ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
நல்லா தீர்க்காயுசா இருங்க.
ரொம்ப நன்றி.
என்னையும் எங்கடா பார்த்தா கூட எனக்காக வேண்டிக்கங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
என் நிகழ்ச்சி என்ன, எங்கடா உங்க வீட்டுல ஒரு ப்ரோக்ராம் என்னையும் கூப்பிடுங்க, நல்லா வந்து பண்ணி கொடுப்பேன்.
சரிங்க, போயிட்டு வரேன்.
ரொம்ப சந்தோஷம். தீர்க்காயுசா இருக்கணுமா, தீர்க்காயுசா இருக்கணுமா.
ரொம்ப நன்றி. போயிட்டு வரேன்.
நல்ல பதவி, புகழ், பேரோடு சீரோடும் வாழ்ந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். கைத்தட்டுங்க. அவங்க இறங்கி வந்து கொடுத்துட்டு போனாங்க. சௌமியா பையா வாங்க வாங்க. ஓ சிவா.